மத்திய gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு நரகத்தினை காண்பிக்கும் பலஸ்தீனிய போராளிகள். நாளைய தினம் நெட்டன்யாகுவின் அவசர கால அரசாங்கத்திற்கு என்ன நடக்கப் போகின்றது? நெட்டன்யாகுவின் அவசர கால அரசாங்கம் கலைக்கப்பட போகின்றதா? gaza வில் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவது தொடர்பாக பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுக்கு ஹமாஸ் தரப்பினர் வழங்கிய இறுதியான பதில். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் படைபலத்தை விட ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய படைபலம் மிகப்பெரியதா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை ஹிஸ்புல்லா இராணுவத்தினால் முழுமையாக தடுத்து நிறுத்த முடியுமா? லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் எத்தனை சிப்பாய்களை களமிறக்கும்? வடக்கு பிரதேசத்திலே தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் நாங்கள் முடித்துவிட்டோம். தெற்கு லெபனான் பிரதேசத்திற்குள்ளே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் இராணுவ நடவடிக்கைகளையும் நாங்கள் முடித்துவிட்டோம். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொள்வதற்கான எல்லா விதமான திறன்களும் எங்களிடம் காணப்படுகின்றது என்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினுடைய தளபதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு நாட்களுக்கு மேலாக ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராகவும் லெபனானுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றது என்கின்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு தளபதியும் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய முன்னாள் தளபதி மேஜர் ஜெனரல் இட்சாக் பிரிக் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இஸ்ரேலிய மக்களில் அதிகளவானோர் விரும்புகின்றார்கள். அதே போன்று வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியேற்ற தலைவர்களும் இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக உக்கிரமான தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்க வேண்டும் என்றே விரும்புகின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய நிலைமையினை புரிந்து கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய மோசமான நிலைமை பற்றி இன்னும் அவர்களுக்கு சரியாக புரியவில்லை. எட்டு மாதமாக gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தினால் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. மேலும் கடந்த மூன்று மாதமாக இஸ்ரேலிய சிப்பாய்களின் பற்றாக்குறையினாலும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறையினாலும் இஸ்ரேலிய ராணுவம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை ஆரம்பிக்குமாக இருந்தால் அது இஸ்ரேலிய ராணுவம் தற்கொலை செய்து கொள்வதற்கு சமனாகும். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரானது இஸ்ரேலிய ராணுவத்தினை முழுமையாக அழித்துவிடும் என்றும் இஸ்ரேலினுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடும் என்றும் மேஜர் ஜெனரல் இட்சாக் பிரிக் தெரிவித்துள்ளார். இதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான இராணுவ ஆய்வாளர்களில் ஒருவரான உரி மிஸ்காவ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹாரெட்ஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவ தலைமைகளையும் இஸ்ரேலிய அரசியல் தலைமைகளையும் நீங்கள் நம்ப வேண்டாம். இவர்கள் தற்போது ஒரு திரைப்படத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். போலியான மாயைகளை வெளிப்படுத்தி இந்த திரைப்படத்தின் மூலமாக இஸ்ரேலிய மக்களை ஏமாற்றி வருகின்றார்கள். லெபனானுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு இஸ்ரேலிய இராணுவம் தயாராகவே இல்லை. மேலும் இஸ்ரேலிய தலைமைகளும் தயாராக இல்லை.
இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய உண்மை நிலைமை இதுதான். ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவம் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் வடக்கு பிரதேசமான கலிலி பிரதேசம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க வேண்டி ஏற்படும். மேலும் மிக முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றான ஹைஃபா துறைமுகத்தையும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக கைப்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே காணப்படுகின்றன. எனவே ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான முழுநீள போர் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் குறித்த இராணுவ ஆய்வாளர் ஹாரெட்ஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதே போன்று லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பது ஈரானினுடைய நேரடியான தலையீட்டுக்கு வழிவகுக்கும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே ஈராக்கிலிருந்தும் சிரியாவிலிருந்தும் அதிகளவான போராளிகள் லெபனானில் களமிறக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுவார்கள் என்றும் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பேரழிவினை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையினை தோற்றுவித்து விடும் என்றும் அமெரிக்க நிர்வாக அதிகாரிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுக்கு எச்சரிக்கைகளை விடுத்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வலா ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே ஈராக்கிலே இருக்கக்கூடிய சிரியாவில் இருக்கக்கூடிய போராளிகளும் லெபனானுக்குள்ளே களமிறக்கப்படுவார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தை சேர்ந்த அதிகளவான போராளிகள் தற்போது ஈராக்கிலும் சிரியாவிலும் காணப்படுகின்றார்கள். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பிரிவுகளும் ஈராக்கிலும் சிரியாவிலும் காணப்படுகின்றன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ஒட்டுமொத்த ஹிஸ்புல்லா இராணுவத்துடைய வீரர்களும் களமிறக்கப்படுவார்கள். மேலும் ஈராக்கிலும் சிரியாவிலும் இருக்கக்கூடிய ஏனைய போராளிகளும் களமிறக்கப்படுவார்கள். தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்திலே அண்ணளவாக ஒன்றரை லட்சம் வீரர்கள் காணப்படுகின்றார்கள். அதே போன்று ஈராக்கில் இருந்தும் சிரியாவிலிருந்தும் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் களமிறக்கப்படலாம். அத்தோடு லெபனானுக்கு எதிரான போரின் போது லெபனான் இராணுவமும் முழுமையாக களமிறங்கும். தற்போது லெபனான் இராணுவத்தில் எண்பதாயிரம் வீரர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமல் இராணுவத்தில் இருபதாயிரத்திற்கும் அதிகமான வீரர்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வீரர்கள் களமிறக்கப்படலாம். இவ்வாறு தெற்கு லெபனான் பிரதேசத்தில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வீரர்கள் களமிறக்கப்படுவது ஒரு மிகப்பெரிய பலத்தினையே எடுத்து காட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் நவீன ஆயுதங்களும் காணப்படுகின்றன. கடந்த எட்டு மாதமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களில் ஐந்து சதவீதமான ஆயுதங்களை மாத்திரமே பயன்படுத்தியுள்ளார்கள். இன்னும் அவர்கள் அதிநவீன தொழில்நுட்ப ஆயுதங்களை களமிறக்கவே இல்லை. அதே போன்று ஈரானிலிருந்து தொடர்ச்சியான ஆயுத பரிமாற்றத்தையும் மேற்கொள்ள முடியும். ஈரானிலிருந்து ஈராக் மற்றும் சிரியா வழிநூடாக லெபனானுக்கு இலகுவான ஆயுத பரிமாற்றத்தையும் மேற்கொள்ள முடியும். எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக முழுநீள போரொன்றில் களமிறங்குவார்களாக இருந்தால் எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் இந்த யுத்தத்தினை பல மாதங்களுக்கு கொண்டு செல்ல முடியும். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஐம்பதாயிரம் சிப்பாய்களையே களமிறக்குவார்கள். கடந்த மூன்று மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் சிப்பாய்கள் பற்றாக்குறை காரணமாகவும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறை காரணமாகவும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எட்டு படைப்பிரிவுகள் களமிறக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த எட்டு படைப்பிரிவுகளில் நான்கு படைப்பிரிவுகளை மீளப்பெற்று அந்த படைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வடக்கு பிரதேசத்திலே களமிறக்கலாம். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு களமிறக்கினாலும் சிப்பாய்களுடைய மொத்த எண்ணிக்கை ஒரு லட்சத்தை கூட தாண்டாது.
இந்த ஒரு லட்சம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ஐம்பதாயிரம் வீரர்களை சமாளித்து விடுவார்கள். அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வீரர்களை களமிறக்குவார்களாக இருந்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் முழுவதையும் அவர்களால் கைப்பற்றிவிட முடியும். எனவே இந்த தகவல்களில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைப்படையை விட ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தரைப்படை பலமாக இருக்கின்றது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான படைபலமே அவர்களுடைய விமான படைபலம் தான். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் அவர்களுடைய விமான படையினை பயன்படுத்தி வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு தெற்கு லெபனான் பிரதேசத்தினூடாக ஊடுருவதற்கு முயற்சி செய்வார்கள். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களையும் இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொள்வார்களாக இருந்தால் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவே அமைந்துவிடும். அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கும் போர் விமானங்களுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்குமான வான் பாதுகாப்பு அமைப்புகள் காணப்படுகின்றனவா என்கின்ற சில கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. போர் விமானங்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் காணப்படுகின்றன. அதே போன்று ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் காணப்படுகின்றன. ஆனால் இதுவரையில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தவில்லை. ஒரு யுத்த களத்தில் எல்லா ஆயுதங்களையும் எல்லா அமைப்புகளையும் ஒரே நேரத்தில் களமிறக்க மாட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் போது அது முழுநீள போராக மாறிவிடும். எனவே gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்தத்தினை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் தான் வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனால் தான் எட்டு மாதமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் போர் விமானங்களுக்கு எதிரான வான் பாதுகாப்பு அமைப்புகளை களமிறக்கவில்லை. மேலும் யுத்த களத்திலே களமிறக்கக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தும் யுத்த களத்தினுடைய திட்டங்களுக்கு அமைவாகவும் யுத்த களத்தினுடைய தந்திரங்களுக்கு அமைவாகவும் கால நேரத்திற்கேற்பவுமே பயன்படுத்தப்படுகின்றது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்படைக்கு எதிராக தாக்குதல்களை நடத்துவதற்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் எல்லா விதமான திறன்களும் காணப்படுகின்றன. எனவே இதன் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக எடுத்து நோக்கும் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பலத்தினை விட ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பலமானது பல மடங்கு அதிகமாகவே காணப்படுகின்றது. இதனால் தான் கடந்த ஆறு மாதத்திற்கும் மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கவில்லை. மேலும் வாய் வார்த்தைகள் மூலமான வீராப்பான கருத்துக்களை மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிட்டு வருகின்றது. அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என சில பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. சிப்பாய்களுடைய பற்றாக்குறை காரணமாகவும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறை காரணமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான சிப்பாய்கள் தயார் நிலையில் இருக்கக்கூடிய சிப்பாய்களாக இல்லை. எனவே இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒட்டுமொத்த வீழ்ச்சிக்கும் காரணமாக மாறிவிடும். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போர் மிகப்பெரிய பேரழிவினை ஏற்படுத்தும் என்பது நெட்டன்யாகுவுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் நெட்டன்யாகு தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில் முட்டாள்தனமான பிழையான முடிவுகளையும் எடுக்கலாம். இவ்வாறு நெட்டன்யாகு முட்டாள்தனமான பிழையான முடிவொன்றினை எடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒட்டுமொத்த தோல்வியையும் சந்தித்து மிகப்பெரிய புதைக்குழிக்குள் தள்ளிவிடப்படும் என்றும் பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து இன்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களுக்கு எதிராக ஒரு முடிவொன்றை எடுத்திருப்பதாக லெபனானினுடைய சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது நேற்று மாலை தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய ஜஹரானி நகரத்திற்கு அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் நுழைந்திருந்தன.
இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் திடீரென வான் பாதுகாப்பு அமைப்புகளை களமிறக்கி போர் விமானங்களுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது குறித்த போர் விமானங்கள் கடலை நோக்கி பின் வாங்கியிருந்தன. மேலும் குறித்த பிரதேசத்தில் எந்தவிதமான தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் மேற்கொண்டிருக்கவில்லை. எனவே தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளார்கள் போல் தெரிகின்றது. இதற்கமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை லெபனான் வான்வெளியிலிருந்து விரட்டுவதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்றும் லெபனான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மெச்சூலா பிரதேசத்திலும் அல் பாக்தாதி தளத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களிலே ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டும் உள்ளார்கள். அதேபோன்று மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல நிலத்திருடர்களுடைய வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று பிரனிட் படை முகாமில் இருக்கக்கூடிய தொன்னூற்றி ஓராவது படைப்பிரிவினை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளியை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை கிரியத் ஷமோனா, மெர்கலைட் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளையும் நிலத்திருடர்களுடைய கட்டிடங்களையும் இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வாரம் யமன் ஹவுதி இராணுவத்தினர் முப்பத்தி ஆறு பலஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்தி பன்னிரண்டு கப்பல்களை இலக்கு வைத்து தரமான வெற்றிகரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பன்னிரண்டு கப்பல்களிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பல்களும் அமெரிக்காவின் சரக்கு கப்பல்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல்களும் உள்ளடங்குகின்றன. அத்தோடு யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் நேற்றைய தினம் யமன் ஹவுதி இராணுவத்தினர் மிக முக்கியமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல் தொடர்பாக நேற்றைய காணொலியில் குறிப்பிடுவதற்கு நான் தவறிவிட்டேன். அதாவது யமன் ஹவுதி இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹைஃபா துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த இரண்டு ஆயுத கப்பல்களை இலக்கு வைத்து தரமான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தின் தடைகளை மீறி சென்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு கப்பலையும் இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த ஆயுத கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் தான் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் ஹைஃபா துறைமுகத்தினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த எட்டு மாதமாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் இன்னும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான கப்பல்கள் செங்கடல் பிரதேசத்தினூடாக பயணிக்கின்றதா என்கின்ற கேள்விகளையும் சிலர் எழுப்பியிருந்தார்கள். உண்மையிலேயே செங்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பல்களுடைய எண்ணிக்கை முழுமையாக வீழ்ச்சி அடைந்து விட்டன. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களும் குறித்த பிரதேசத்தினூடாக பயணிப்பதில்லை. இருப்பினும் சில கப்பல்கள் தங்களுடைய அடையாளத்தினை மாற்றி போலியான தகவல்களை வெளிப்படுத்தி செங்கடல் பிரதேசத்தினூடாக பயணிப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். இவ்வாறு போலியான அடையாளங்களை வெளிப்படுத்தி செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய கப்பல்களை இனங்கண்டே யமன் ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று மாலையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே போலியான அடையாளங்களை வெளிப்படுத்திய ஒரு சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்றும் gaza வில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக வெளியேற்றப்படும் என்றும் ஜோ பைடன் சில முன்மொழிவுகளை வாய்மொழி மூலமாக முன்வைத்திருந்தார். ஆனால் ஜோ பைடன் வாய்மொழி மூலமாக முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுகளுக்கும் எழுத்து வடிவிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முன்மொழிவுகளுக்கும் இடையில் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருப்பதாக தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒப்பந்தத்தின் எழுத்து வடிவில் gaza வில் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவது தொடர்பாக எந்தவிதமான கருத்துக்களும் பதிவிடப்பட்டிருக்கவில்லை. மேலும் gaza விலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறுவது தொடர்பாகவும் எந்தவிதமான அழுத்தமான கருத்துக்களும் பதிவிடப்பட்டிருக்கவில்லை. எனவே இதனை தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினரும் பிஐஜி அமைப்பினரும் அவர்களுடைய பதிலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். இதற்கமைவாக பிஐஜி அமைப்பினுடைய துணை பொதுச் செயலாளர் அல் ஹிந்தி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவில் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான எந்தவிதமான உறுதிப்படுத்தல்களும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. ஆக்கிரமிப்பு நிரந்தரமாக gaza விலே தாக்குதல்களை நிறுத்தும் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மேலும் அவை தொடர்பான எழுத்து வடிவ தெளிவு இருக்க வேண்டும். எனவே ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய வார்த்தைகளில் எந்தவிதமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் இல்லை என்பதனை பிஐஜி அமைப்பினுடைய துணை பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று ஹமாஸின் தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுகள் வெறும் வாய் வார்த்தைகள் மாத்திரம்தான். மேலும் gaza விலே முழுமையாக யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான எந்தவிதமான உறுதிப்படுத்தல்களும் வழங்கப்படவில்லை. அத்தோடு எங்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு உண்மையான யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தங்களையே நாங்கள் வரவேற்கின்றோம். எனவே ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுகளை எங்களுக்கு ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது ஜோ பைடனும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் தந்திரமான நாடகங்களை அரங்கேற்றியுள்ளார்கள். இருப்பினும் ஹமாஸ் தரப்பினர் இவர்களுடைய சூழ்ச்சிகளிலும் நாடகங்களிலும் சிக்கிக் கொள்ளவில்லை. அத்தோடு ஜோ பைடனும் அமெரிக்க அதிகாரிகளும் அரபு நாட்டு தலைமைகளிடம் ஹமாஸ் குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என அழுத்தங்களையும் வழங்கியிருந்தார்கள். இதனால் அரபு நாட்டு தலைவர்கள் குறித்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் சம்மதிக்க வேண்டும் என்றும் மறைமுகமான அழுத்தங்களையும் வழங்கியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் இன்றைய தினம் அரபு நாட்டு தலைமைகளுக்கு ஒரு மிக முக்கியமான கடிதத்தையும் அறிக்கையையும் வழங்கியுள்ளார்கள். ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுகள் வாய் வார்த்தைகள் மாத்திரம்தான் என்றும் எங்களுடைய நிபந்தனைகளை உறுதிப்படுத்தக்கூடிய எந்தவிதமான விடயங்களும் குறித்த முன்மொழிவிலே இருக்கவில்லை என்பதனையும் அரபு நாட்டு தலைமைகளிடம் அறிக்கை ஒன்றின் மூலமாக குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே ஹமாஸ் தரப்பினர் கச்சிதமாகவும் தந்திரமாகவும் காய்களை நகர்த்தி ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவை முழுமையாக நிராகரித்து விட்டார்கள். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் களத்தில் ஒரு சிக்கலான நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான கான்ஸ் நெட்டன்யாகுவுக்கு கொடுத்த கால வரையறை நாளைய தினத்துடன் முடிவடைகின்றது. அதாவது நெட்டன்யாகு ஜூன் எட்டாம் தேதிக்கு முன்பு இந்த யுத்தத்தினை நிறுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்வதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்காவிட்டால் நெட்டன்யாகுவின் அவசர கால அரசாங்கத்திலிருந்து நானும் என்னுடைய கட்சி உறுப்பினர்களும் முழுமையாக வெளியேறப் போவதாக கான்ஸ் அறிவித்திருந்தார். எனவே இதற்கமைவாக நாளைய தினம் கான்ஸ் அவசர கால அரசாங்கத்திலிருந்து முழுமையாக வெளியேறப் போவதாக கான் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே நேரம் ஜோ பைடனும் அமெரிக்க அதிகாரிகளும் கான்ஸுக்கு அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். தற்போதைய சூழ்நிலையில் அவசர கால அரசாங்கத்திலிருந்து வெளியேற வேண்டாம் என்றும் அதிகளவான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். ஒருவேளை நாளைய தினம் கான்ஸ் அவசர கால அரசாங்கத்திலிருந்து முழுமையாக வெளியேறுவாராக இருந்தால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை முழுமையாக சரிவடைந்துவிடும். எனவே கான்ஸ் எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றார் என்பது தொடர்பாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை தொடர்பாகவும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடக்கு gaza வின் சுஜையா பிரதேசத்திலே களமிறக்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளில் சில படைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மத்திய gaza விலே களமிறக்கியிருந்தது. மேலும் சுஜையா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதனால் மீதம் இருக்கக்கூடிய படைகளையும் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மத்திய gaza விற்குள்ளே களமிறக்குவதற்கு தயாராகி வருவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் பலஸ்தீனிய போராளிகள் மத்திய gaza வின் புரூஜி கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் தேரல்பலா கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் ஊடுருவி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு நரகத்தினை காண்பித்து வருகின்றார்கள். இதற்கமைவாக தேரல்பலா கிழக்கு பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஊடுருவிக் கொண்டிருந்த இரண்டு புல்டோசர் வண்டிகளை கொத்தாக அளித்துள்ளார்கள். யாசின் ஏவுகணையை பயன்படுத்தியும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த வண்டிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் புரூஜி கிழக்கு பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் கன்னிவெடி பொறிகளை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த கட்டிடத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கியிருந்ததும் அந்த கட்டிடத்தினை வெடிக்கச் செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒமர் அல் காசிம் படையினர் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஒமர் அல் காசிம் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் மூலம் குறித்த பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து தெய்ரல் பலா கிழக்கு பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினர் ஒரு பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதையினுடைய நுழைவாயிலே இந்த பொறி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சுரங்க வழிப்பாதை பொறியிலே ஒரு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தெய்ரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சுற்றி வளைத்து ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தியும் ஷபாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை வெடிக்கச் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த புல்டோசர் வண்டி ஒன்றையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் மாத்திரம் பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் gaza வின் புதைக்குழிகளை முத்தமிட்டுள்ளார்கள். அடுத்து ரஃபா பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு நரகத்தினை காண்பித்து வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தானின் தெற்கு பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும், ஜலாட்டா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், ஜபர் சந்தியில் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் மொத்தமாக அளித்துள்ளார்கள். ஆசிப் வெடிகுண்டையும் நசல் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இந்த போர்த்தாங்கி வாகனங்களை கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் யப்னா முகாமிற்கு தெற்கு பிரதேசத்திலே மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இந்த மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து குறித்த பிரதேசத்திலே கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கட்டிடத்திலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறியொன்றை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் விசேட சிப்பாய் படைக்குழுவானது குறித்த கட்டிடத்தினை அடைந்ததும் டிபிஜி ஏவுகணை தாக்குதல் மூலமாக குறித்த கட்டிடத்தினை வெடிக்கச் செய்துள்ளார்கள்.
மேலும் இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் யப்னா முகாமிற்கு தெற்கு பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் அல் குதுஸ் படையினர் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக மத்திய gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் பதினைந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஐந்து புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.